வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் நூற்றி முப்பது கோடி திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடி. யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர்? நூற்றி முப்பது கோடி அவர் வீட்டில் எப்படி வந்தது? இந்த நூற்றி முப்பது கோடியும் அவருக்கு எப்படி கிடைத்தது? யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் News சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் News, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டில் ஒரு நூற்றி முப்பது கோடி மதிப்பிலான கருப்பு பணம் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க, முன்னாள் அமைச்சரான பொன்முடியின் வீட்டில்தான் தற்போது நூற்றி முப்பது கோடி கருப்பு பணம் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது மக்களே. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரை அதிரடியாக கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி முப்பது கோடி கருப்பு பணம் யாருக்கு சொந்தமானது, அவங்க உங்கள் உங்களுடைய வீட்டில் எப்படி வந்தது, இந்த பணம் யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு பல விதமான கோணங்களில் அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி முப்பது கோடியுமே அதிரடியாக முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை கைது செய்ய போவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். கைது செய்கிறார்களா இல்லை வந்து சரியான பதில் கொடுக்கிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி முப்பது கோடியும் பல தவறான முறையில் பணம் வந்ததாகவும் தகவல் தெரிகிறது. அதை நம்ம கோணங்களில் பல கோணங்களில் அமலாக்கத்துறை விசாரித்து தெளிவான விரிவாக்கம் கொடுக்கும்போது நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய பல திமுகவின் அமைச்சர்களும் சரி, மூத்த அமைச்சர்களும் சரி, பல சர்ச்சைகளில் சிக்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கிற வேளையில் தற்போது முன்னாள் அமைச்சரான பொன்முடியின் வீட்டில் நூற்றி முப்பது கோடி வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்கிறது. பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தகவலை கேட்டறிந்த முதல்வர் இந்த தகவலை கேட்டறிந்த முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன்னா வந்து பல சர்ச்சைகளை சிக்கி கொண்டிருக்கும் வேளையில் தற்போது அமைச்சராக இருக்கும் முன்னாள் அமைச்சரான பொன்முடியும் சிக்கினார். இதை பற்றின தெளிவான வீடியோ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.